அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையான வெற்றிக்குரிய வழியை இன்னும் ஒரு ஹதீஸில் சொல்லும் பொழுது, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் குல் கைரன் அவ் லியஸ்முத். யார் உண்மைக்கு உண்மையாக அல்லாஹ்வையும் கியாமத்துடைய நாளையும் கொண்டு ஈமான் கொள்கின்றாரோ, ஒரு முஃமினாக இருக்கின்றாரோ, அவர் நல்லதையே பேசட்டும் அல்லது அமைதியாக மௌனமாக இருக்கட்டும் என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, நாங்கள் தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதினால், தேவையில்லாத வார்த்தைகளை கதைப்பதினால் நம்முடைய அமல்கள் எல்லாம் அழிந்துவிடும். நம்முடைய அமல்களை பிறருக்கு கொடுத்து விடுவோம். இதற்கு பெயருதான் புறம் என்று சொல்லுவது. புறம் என்பது இருக்கின்றதே, சிலர் கதைக்கும் பொழுது நாங்க புறத்துக்காக சொல்லல, அப்ப என்னத்துக்காக சொல்றோம்? புறம் தான். புறம் என்பது ஒரு மனிதனிடத்தில் என்ன குறை இருக்கின்றதோ அந்த குறையை சொல்வதுதான் புறம். அவனிடத்தில் உண்மைக்குமே இருக்கின்றது, அவன் ஒரு பாவிதான். அவரு ஓ நான் கண்டன் இப்படி திட்டுறாரு, இதுக்கு நாங்கள் யாரும் பொறுப்பு கிடையாது. அவருடைய ஒரு கெடுதியை கண்டால் அல்லாஹ்விடத்தில் தான் சொல்ல வேண்டும். ஒரு பாவம் அவரிடத்தில் இருப்பதை கண்டால், யா அல்லாஹ் என்னிடத்தில் இந்த பாவம் வந்துவிடக் கூடாது, இதை அல்லாஹ்விடத்தில் தான் சொல்ல வேண்டும். இன்ன அடியான் இன்ன தவறில் ஈடுபடுகின்றான், யா அல்லாஹ் என்னையும் பாதுகாத்து அந்த மனிதனுக்கும் உண்மையான தௌபாவுடைய பாக்கியத்தை குடு யா அல்லாஹ். நம்முடைய அனைத்து விடயங்களையும் சொல்வதற்கு தகுதியானவன் அல்லாஹ் மாத்திரமே தவிர புறத்துக்கு சொல்லவில்லை புறத்துக்கு சொல்லவில்லை என்று நாங்கள் பேசக்கூடிய இந்த புறம் இருக்கின்றதே கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, அல் கீபத்து அஷத்து மினஸ் ஜினா. புறம் விபச்சாரம். நாங்கள் விபச்சாரம் ஒருவன் செய்தானாம் என்று கேள்விப்பட்டால் அவனை ஒரு நஜீஸ் போன்றுதான் பார்ப்போம். ஆனால் அவன் அல்ல நஜீஸ், அவன் அல்ல நஜீஸ், அவனை விட பயங்கரமான நஜீஸ் இந்த நாவினால் அதையும் இதையும் அவனையும் இவனையும் எங்களிடத்தில் கொண்டு வந்து பேசுகின்றானே, அவன்தான் ஆகப்பெரிய நஜீஸ். இவனுடைய இந்த வார்த்தையை உடைப்பதற்காக மனதை புண்படுத்துவதும் தவறு கிடையாது. புறம் பேசாமல் அமைதியாக இருங்கள் என்று சொல்வதனால் அவனுடைய உள்ளம் உடைந்தாலும் அது தவறு கிடையாது. அவனை விபச்சாரத்தை விட பெரும் பாவத்தில் இருந்து நாங்கள் பாதுகாத்த கூலி கிடைக்கும்.